ஜாதி, மதம், வேதம், சாஸ்திரம் ஒன்றும் அறியாத மூடன் நான்.
ஆ, சொல்லுங்கம்மா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
என்னுடைய பேர் வித்யாலட்சுமி. நான் ஈரோட்லேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க.
நான் இங்கே தாதகாப்பட்டியில் நாங்கள் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இங்கே குடியிருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு பாபாவை பற்றி தெரிய வந்தது. ஃபஸ்ட்டு நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் நான் பெருமாள் பக்தர், சிவியரான பெருமாள் பக்தர். இந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பாட்டு மட்டும்தான் நான் பாடுவேன் வந்து. அப்போ பெரிய நம்பிக்கை எனக்கு பாபா மேலே இருந்ததே கிடையாது. எனக்கு நிறைய சொல்லியிருக்காங்க, பாபாவை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நான் பெருசாக நம்பினது கிடையாது. ஆனால் இங்க வந்து ஒரு சில விஷயங்களை நான் வேண்டி என்னுடைய பிஸ்னஸ்க்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய பசங்களுக்கான படிப்புக்கு, என்னுடைய தொழிலுக்கு எல்லாத்துக்கும் வேண்டி எனக்கு அடுத்த நொடி எனக்கு பதில் வர்றது அப்படின்னா பாபாட்ட இருந்து தான் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நான் ஈரோடுக்கு நாங்கள் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. வார வாரம் வியாழக்கிழமை இங்க வந்து பாபாவை பார்த்துட்டு பாபாவோட எந்த ஒரு புது விஷயம் நான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் வந்து பாபாவோடைய பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய தொழிலை மேல் நோக்கி எடுத்து போயிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட அஞ்சு தொழில் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுல வந்து கோவிட்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான எந்த எந்த தொழிலை செய்யறது, எந்த தொழிலை விடுறது, பயங்கரமான நஷ்டம், எப்படி நான் மேல வர்றது அப்படின்னு தெரியாதப்போ இந்த பஸ்பம் அப்பதான் எனக்கு அறிமுகமாச்சு. அப்போ வந்து இந்த பஸ்பத்தை வாங்கி கொண்டே என்னுடைய தொழிலுக்கு நான் ரொம்ப எப்படி சொல்றதுன்னே தெரியல, இவ்வளோ ஒரு ஆச்சரியம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் இல்லவே இல்லை எனக்கு. அப்ப வாங்கிட்டு போகும்போது. ஆனா இதை வாங்கிட்டு போய் என்னுடைய தொழில் மேன்மேலும் நிறைய பெருகி இருக்கு. இன்னைக்கு வந்து நான் ஒரு பாபாவுடைய பத்தி நம்பிக்கையே இல்லாத ஒரு ஆளு, ஒரு ஈரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர்ல இருந்து இன்னைக்கு இத்தனைக்கும் இங்க இது நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு பாபாவுடைய அந்த எப்படி வைப்பு எனக்கு நான் அவரை நினைச்சேன் அப்படின்னா அடுத்த செகண்ட் வந்து நான் இங்க வந்துருவேன்.
உங்களுக்கு அழைப்பு வருது. ஆ
ஏன்னா அதே மாதிரி அவரை நான் நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு யாரோ ஒருத்தர் மூலமாக இவருடைய ஆஹ் எனக்கு கைடன்ஸ் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரிங்க.
ஸோ அது மாதிரியான ஒரு அற்புதமான மாற்றம் என்னுடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு. நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. நான் லோன்லாம் நிறைய ப்ராசஸ் பண்ணும்போது ரிஜெக்ட் ஆயிடும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் இங்க வந்து வேண்டிட்டு போவேன். வேண்டிட்டு போனேன்னா அடுத்த நிமிஷம் எனக்கு அங்க இல்லைங்க உங்களுக்கு ஆக்சுவலா ரிஜெக்ட் ஆகிற கேஸ் இருந்துச்சு, ஆனா ப்ராசஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு, நீங்க ஃபர்தரா பிசினஸ் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வளர்ச்சி வந்து எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறமேலு ஆஹ் விஸ்வரூப வளர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ என்னோட வாழ்க்கையில ரொம்ப பெரிய மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது பாபா தான். ஸோ எனக்கு ம மனமார்ந்த நன்றிகள்.
இங்கே இவ்வளோ தூரம் நிறைய பேத்துக்கு பொருள் உதவியும் சரி, நிறைய விஷயங்கள் தீர்த்து வைக்கிறார்ல, அவர் என்ன புரியுறாரு, என்ன சாய்பாபாவா இங்கே அருள் புரியுறாருங்க?
kuberasai ஆஹ் குபேரசாயா இருக்கு இருந்த அருள் புரிகிறார் இங்க.
குபேர்.
ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆக்சுவலா நான் எப்படி வந்தேங்கிறத வேணா நான் சொல்லிடவா?
சரி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு முல்லைநகர் பாபா கோயில தான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அறிமுகப்படுத்தினாங்க. என்னுடைய ரொ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க என்னை அறிமுகப்படுத்தினாங்க. அங்க போயிட்டு எனக்கு வந்து நான் சொன்னேன், எனக்கு வந்து பெருசா நம்பிக்கை எல்லாம் இல்லை, எனக்கு வேண்டாம். அவங்க மிகப்பெரிய பாபா டிவோட்டி. அவங்க அவங்க எனக்கு சொல்ல சொல்ல நான் சொல்றேன், இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி, இல்ல பரவாயில்ல வாங்க, என்னை கொண்டு போய் டிராப் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் சரி கொண்டு போய் அந்த சந்தனுடைய முல்லைநகர் பாபா கோயிலுடைய சந்து கார்னர்ல நான் டிராப் பண்ணுவேன். டிராப் பண்ணிட்டு நான் உள்ள வர மாட்டேன், என்னை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்களும். சரி இறங்கி போயிடுவாங்க. அதே மாதிரி அடுத்த வாரம் எனக்கு அந்த கார்னர் மட்டும் கொண்டு வந்து விடுங்களேன் அப்படிம்பாங்க. அப்படியும் கொண்டு போய் விட்டேன். அதுக்கு அடுத்தது கீழே அன்னதானம் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. அப்படி போனேன். அப்புறம் ஜஸ்ட் நீங்க மேல போய் பாபாவை நீங்க பார்க்க வேணாம், வெறும் விபூதி மட்டும் வச்சுட்டு வரலாம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி விபூதி மட்டும் வச்சுட்டு வர ஆரம்பிச்சேன். ஆனா என்ன மிராக்கிள் நடந்ததுன்னு எனக்கே தெரியாது. ஆனா அதிக இன்னைக்கு வந்து பாபாவுடைய பிளஸிங்ஸ் இல்லாம நான் ஒரு ஒரு எனக்கு சந்தேகமாக இருக்கும்போது இங்க அந்த கேள்வி பதில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுல வந்து நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னா எனக்கான பதில் நான் இங்க வந்து இங்க இந்த கேள்வி கேட்டேன், நான் எனக்கு பதில் வந்து எனக்கு கரெக்டா கிடைக்குது, ப்ராப்பர் கைடன்ஸ் கிடைக்குது. எனக்கு அடுத்து நான் என்ன பண்ணும், அடுத்து நான் என்ன பண்ணும், அடுத்து நான் என்ன பண்ணும், இது எந்த விஷயமுமே நான் இன்னொருத்தரை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி, இன்னொருத்தரை கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு பாபானுடைய கைடன்ஸ் மூலமாக நிறைய விஷயங்கள் அற்புதங்கள் நடந்திருக்கு. ஸோ இதற்கு மிக மிகப்பெரிய நன்றி அருள் சாருக்கும் ஆஹ் தேவ மேடம்க்கும் நன்றி.
உங்க பாபாவுக்கு நன்றி சொல்லிருங்க முக்கியம்.
So thank you so much. பாபாவுக்கும் மிக பாபா தான் பாபா தான் எல்லாமே செய்யறாரு. பாபாவுக்கு நன்றி சொல்ற அளவுக்கு இன்னும் நான் வளரல.
சரி சரி, நன்றி சொன்னா பண்ண முடியாது.
ஸோ இருந்தாலும் ஆஹ் மனமார்ந்த நன்றிகள். ஸோ இன்னும் இது இந்த பார்த்து இன்னும் நிறைய பேருடைய வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிறது என்னோட மனமார்ந்த விருப்பங்களும் கூட. நன்றி.
இப்போ உங்களுக்கு பஸ்பம் இங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு போறாங்கல்லங்க, இது உங்களுக்கு பணம் வாங்கிட்டு கொடுக்குறாங்களா இல்லை எந்த மாதிரி, இல்லை நீங்க நல்லா நடந்ததுக்கு அப்புறம் ஏதாவது செய்றீங்களா? அதை பத்தி நீங்க சொன்னா நல்லா இருக்குங்க.
இல்ல இங்க பஸ்பம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் எந்த பணமும் வசூல் பண்றதே கிடையாதுங்க.
சரிங்க
இங்க பஸ்பம் வந்து அவரு ஆத்மார்த்தமா கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அதி அற்புதமான மாற்றங்கள் ஏற்படணும் அப்படிங்கிற அந்த ஆத்மார்த்தமான எண்ணம் தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னா அவருடைய இன்டென்ஷன். எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ கோயில்கள் எப்படி எப்படியோ இருக்கும்போது இங்க வந்து இவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு வைப் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது.
சரிங்க.
நான்
எவ்வளோ நாட்களா வந்துட்டு இருக்கீங்க?
நான் பன்னெண்டு வருஷமா வந்துட்டு
பன்னெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. சரி சரிங்க. இப்போ நீங்க
நான் பன்னெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஸோ ஒன்ஸ் தெரிஞ்சு நான் தான் சொல்றேன், பாபாவை நம்பாத ஒரு ஆளு இன்னைக்கு இந்த பஸ்பம் வாங்கி பஸ்பம் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து அவர் என்னைய வந்து கூப்பிடுறாரு.
ஆ உங்களை அறியாமலே ஆட்கொண்டுட்டாரு
எனக்கு அதை வந்து ஆரியாமலே வந்து நம்மளுக்கு, அதுவும் எனக்கு எந்த பாபா கோயில் போனாலும் இவ்வளோ பெரிய திருப்தி இருக்குதா அப்படின்னா அதுக்கு எல்லா இடத்துலயும் பாபா கோயில் இருக்கு. ஆனா அந்த பாபா கோயில் இப்ப ஈரோட்ல இல்லாத பாபா கோயிலா, சேலத்துல இல்லாத பாபா கோயிலா, இல்ல வேற ஊர்ல இல்லாததா, அதெல்லாம் கிடையாது. எனக்கு எங்க போனாலும் எனக்கு இங்க வந்தா ஒரு மன திருப்தி இருக்கிறது வந்து வேற எங்கேயும் இருக்கிறது இல்லை.
குபேர சாய்பாபா கிட்ட.
kuberasai கிட்ட என் நான் நம்புறதுனால சோ எனக்கு வந்து பக்க வழி வழித்துணையா இருக்காரு.
சரி.
இது இந்த பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா கூடவே வந்து இந்த ஷீட்டும் கொடுப்பாங்க. சோ இதை வந்து எப்படி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றது, இதை உள்ள எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கிறாங்க, மருந்தா உள்ள எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
இதை வந்து நான் தொழில் இடத்துக்கு நான் பயன்படுத்தும் போது இதை தண்ணியில கலந்து நான் தெளிக்க சொல்லுவாங்க. தெளிச்சுட்டு அது என்ன வழிமுறைகள், எத்தனை நாளுக்கு ஒரு தடவை இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வழிமுறைகள் இங்க சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் டவுட்டே கிடையாது. அதி அற்புதமான மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு.
ம். தொழில்ல தொழில்ல கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது நீங்க கருத்து சொல்ல விரும்புறீங்களா? குபேர saibaba
கண்டிப்பா தொழில் செய்யறவங்க வந்து நம்ம எந்த தொழிலுமே நஷ்டமடைறது கிடையாது. நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய காரணம். நஷ்டத்துக்கு காரணம் எந்த தொழிலும் காரணம் கிடையாது, நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். அதை வந்து நம்மளுடைய டிவைன் பவர், நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதை நம்பி நம்ம அவங்க கொடுக்கறத நம்ம வந்து அவங்க சொல்றபடி நம்ம செஞ்சோம் அப்படின்னா, நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இதை வாங்கிட்டு போகும்போது நான் தான் சொன்னேன் இல்லையா, கோவிட்ல எந்த பிஸ்னஸுமே பெருசா பூம் ஆகல. ஸோ இதை வாங்கிட்டு போய் நான் தெளிச்சதுக்கு அப்புறமேல அடுத்த நாள் எனக்கு ஒரு ஆர்டர் வருது, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் வருது, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் வருது. இப்படி வரும்போது நம்மளுக்கே வந்து ஓ இது இவ்வளவு வேலை செய்யுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய இதுக்குள்ளார இது வெறும் பவுடர் மாதிரி கருத வேண்டாம். இது வந்து என்ன சொல்றது, அது ஆஹ் அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதம், அது அவருடைய ஆத்மார்த்தமான எண்ணங்கள், அடுத்தவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் தான் இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு.
பாபாவோட ஆசீர்வாதம். ம். ம். இப்ப இந்த ப பஸ்பத்தை கொடுக்குறாங்களா, அவங்கள பத்தி நீங்க சொல்லலாமே. எத்தனை பேருக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குதுங்க, அவங்க ஆ அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ ஆஹ் குறிப்பிட்ட
ஏன்னா இத்தனை மக்களை நிறைய பேர்த்த மேன்மைப்படுத்தி விட்டுருக்காரு, எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய வச்சிருக்காரு, அவங்க தொழிலை மேம்படுத்தியிருக்காரு இந்த பஸ்பத்து மூலமா.
கண்டிப்பா
இந்த பஸ்பத்துக்காக அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்கள பத்தி ஒரு நல்ல வார்த்தையை சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இது இந்த பஸ்பம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் வந்து இந்த என்ன சொல்றது, ஒரு ஓமம் வளர்த்துட்டு வெறும் அந்த இதை மட்டும் எடுத்து கொடுக்கறது கிடையாதுங்க. இதுல வந்து ஆஹ் பல மூலிகைகள் மிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில மருந்தா. இப்ப நீங்க வந்து நம்ம தேடி தொலைவி போனா கூட இப்ப நம்ம ஆஹ் இதை எதுக்கா எதுக்கு எதிராகவும் நம்ம இதை சொல்ல விரும்பல, இருந்தாலும் இதை வந்து ஆஹ் என்ன சொல்றது, தேடி தொலைவி போனா கூட நம்மளுக்கு இது கிடைக்காது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து பவர் வாய்ந்தது. ஸோ அது அதனுடைய பவர் வீரியம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வீரியம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மாற்றத்தை ஒருத்தருடைய வாழ்க்கையில அவ்வளவு சர்வசாதாரணமா ஒருத்தர் நம்ப வச்சு நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துறதுங்கிறது அவ்வளவு சர்வசாதாரணமான விஷயம் கிடையாதுங்க.
சரி சரிங்க. ம்.
அது வந்து ஒரு ஆஹ் வந்த உடனே ஒரு மாற்றம் நடக்குது. வெறும் இந்த பஸ்பத்தை வாங்கிட்டு போனோம்னா கை கால் விழுந்தவங்க வந்து எப்படி எந்திரிச்சு நடக்க முடியும்?
அதான்.
இதே நம்ம ஹாஸ்பிட்டல் போனா நீ லைஃப் லாங் நீ மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா.
சோ இது வந்து அவ்வளோ அற்புதங்கள். இது வந்து அவருக்கு எதிரில் நடக்கக்கூடிய விஷயம், அவர் பாபாக்கு எதிரில் நடக்கக்கூடிய விஷயம். அது இல்லாம நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருந்தா மட்டும்தான் போய் சேர்றதும் நல்லா சேருங்க.
கண்டிப்பா.
இவர் அவருடைய ஆஹ் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு உழைப்பு போடுறாங்க.
சரிங்க.
அவங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, வந்து சேர்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அதி அற்புதமான மாற்றங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே செய்யக்கூடிய விஷயம் இது. வந்து நான் இவ்வளவு தூரம் பேசுறேன் அப்படின்னா நான் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன். நான் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நிறைய பார்த்திருக்கேன்.
கண்டிப்பாங்க.
எனக்கு நஷ்டமே வரலையா? வந்துச்சு. எதுக்கு வந்துச்சு? அதுல இருந்து நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்றதுக்காக வந்துச்சு. அதுல எல்லாத்துலயுமே பாபா இருந்தாரு. ஒவ்வொரு விஷயத்துலயும் பாபா சொல்லி கொடுத்தாரு, நீ இதை வந்து இது பண்ணு. எனக்கு நஷ்டம் ஏற்பட்டப்போ நம்மளுடைய உறவுகள் எப்படி இருக்கணும், நம்ம யாரு என்னங்கிறத நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு கூட நான் கிளம்புற விஷயம் எனக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனா நேத்து சாயங்காலம் இவர் டிசைட் பண்ணி நான் இன்னைக்கு காலையில வரணுங்கிறது இவருடைய அனுகிரகம் தான்.
கண்டிப்பா.
இது வந்து அற்புதம் தான்.
அதான் நான் வரும்போது க கு- குறிப்பிட்ட ஆளு தான் இருந்தாங்க.
நான்
பார்த்தா கொஞ்ச நேரத்துல திரும்பி பார்த்தா இவ்வளோ பேர் இருக்காங்க. நானே வியப்படைஞ்சிட்டேன் நான். ஆமா, முன்னாடி பார்த்தா ரெண்டாயிரம் மூணு லைன் தான் இருந்தாங்க. பின்னாடி பார்த்தா இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பாபா நம்பிட்டு இருக்காங்கன்றதை நான் இன்னைக்கு தான் உணர்ந்தேன்.
இன்னும் பஸ்பம் கொடுக்குற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. இது அஷ்டமி அன்னைக்கு கொடுக்குறோம்.
சரி சரிங்க.
பைரவருடைய அருளால் வந்து அவரு பைரவருக்கு அபிஷேகம் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது குபேர பூஜையும் பண்றாங்க. ஸோ அது எல்லாமே பண்ணி இந்த பஸ்பத்தை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருடைய பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன பாக்கெட்டுங்க, ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா இந்த பஸ்பம் தான்.
சரி சரி.
அதுல இருக்க அதே மாதிரி சார் சொல்லுவாரு, இந்த கவரை தூக்கி போட்டுறாதீங்கன்னு சொல்லுவாரு. இதுல வரக்கூடிய எண்கள்.
ம்
சோ இது எல்லாமே நம்மளுடைய நம்ம நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே எங்களோட கனெக்ட் ஆயிருக்கு.
ம்
சோ இதை வந்து இது பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்க பஸ்பம் தீர்ந்துச்சுனாலும் பரவாயில்ல, கவரை பத்திரமா உங்க பர்சுக்குள்ள வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம் வளர்றதுக்கு எப்படி மடிச்சு வைக்கணும் அதுவுமே சொல்லுவாங்க.
ம்
அதுவுமே இந்த பேப்பர்ல இருக்கு.
சரி சரி.
சோ எல்லாமே ப்ராப்பர் கைடன்ஸ். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எல்லாமே ப்ராப்பரா கைட் பண்ணி ஆஹ் ஒருத்தருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துறதுங்கிறது மிகப்பெரிய வேலை. அதற்கு முன்னெடுப்பு எடுத்துறதுக்கு எனக்கு ரெண்டு பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
ஆ, எல்லாம் சேர்ந்து ஓம் சாய் பத்தி சொல்லுங்களேன்.
பாபாவுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
சத்தமா சொல்லுங்களேன்.
ஓம் சாய்,
இன்னொரு முறை.
ஓம் சாய், ஓம் சாய்.